எந்த முயற்சியிலும் ஒரு இலக்கை திரு Q தாக்க நிகழ்தகவு 1/4 ஆகும். 10 முறை இலக்கை அவர் தாக்க முயற்சிக்கிறார் என கொள்க. இலக்கை தாக்க சரியாக 4 முறைகள், குறைந்தபட்சம் ஒரு முறை தாக்குவதற்கு ஆகியவற்றிற்கான நிகழ்தகவு காண்க. ஸோ நமக்கு இது வந்து இந்த கணக்கை படிக்கும் போதே வந்து என்னது, இது வந்து ஈருறுப்பு பரவல் சம்பந்தப்பட்ட ஒரு கணக்கு அப்படிங்கிறது தெரியுது. என்ன அப்படின்னா வந்து என்னது, 10 முறை இலக்கை அவர் தாக்க முயற்சிக்கிறார். ஓகே, ஸோ அதாவது என்னது, நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கறது எழுதிக்கலாம். ஸோ 10 முறை அப்படின்னா என்னது, n is equal to 10. Okay, அதுக்கப்புறம் இலக்கை தாக்க நிகழ்தகவு. ஸோ நமக்கு வெற்றியினுடைய நிகழ்தகவு கொடுத்துருக்குறாங்க 1/4. ஸோ இதுல இருந்து தோல்வி Q is equal to 1 minus P, this is equal to 1 minus 1/4, this is equal to 3/4. So Q கிடைச்சிருச்சு. ஓகே, ஸோ நமக்கு இது ஈருறுப்பு பரவல் அப்படிங்கிறதுனால அதனுடைய நிகழ்தகவு நிறை சார்பு வந்து எழுதிக்கலாம். So probability of X is equal to K அப்படிங்கிறது என்ன அப்படின்னா NCK, okay, P power K Q power n minus K, இங்கு K is equal to 0 1 2, அதுல இருந்து n வரைக்கும் எந்த நம்பரா வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்னது, சரியாக 4 முறைகள். ஓகே, ஸோ சரியாக 4 முறைகள் வந்து என்னது, அவர் வந்து இலக்கை தாக்குறாரு. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா probability of X is equal to 4 அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ வந்து என்னது, நமக்கு 10C4. Okay, அதுக்கப்புறம் நமக்கு என்னது, P அப்படிங்கிறது என்னது, 1/4 K அப்படிங்கிறது 4 அடுக்கு. ஸோ நம்ம Q அப்படிங்கிற என்னது 3/4. ஸோ அதனுடைய n minus K, என்னங்கிறது என்னது நமக்கு 10 மைனஸ் 4, ஸோ 6. ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய answer. So this is equal to 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 பெருக்கல் 7 டிவைடட் பை 1 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 4. ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு 3இன் 6 அடுக்கு இருக்குது, டிவைடட் பை இங்கே வந்து என்னது 4இன் 4 அடுக்கு, இங்கே 4இன் 6 அடுக்கு. ஸோ 4இன் 4 அடுக்கு பெருக்கல் 4இன் 6 அடுக்கு. So this is equal to, first நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து காமனெல்லாம் கேன்சல் பண்ணிக்கிறேன் நான். இங்கே இரினாங்க 8, ஸோ 8 கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே ஓர் 3 3, இங்கே 3 3 9. ஓகே, ஸோ நமக்கு இங்கே மூவேல 21, 21 பெருக்கல் 10ங்கிறது என்னது 210. ஸோ 210 பெருக்கல் 3இன் 6 அடுக்கு டிவைடட் பை நமக்கு இங்கே 4இன் 10 அடுக்கு. ஓகே, ஸோ இதுதான் கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இரண்டாவது வந்து என்னது, குறைந்தபட்சம் ஒரு முறை. ஸோ குறைந்தபட்சம் ஒரு முறை.
ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்? குறைந்தபட்சம் ஒரு முறை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நமக்கு குறைஞ்சது ஒரு வெற்றியாவது இருக்கணும். ஓகே, ஆனா வந்து என்னது நமக்கு 1 இருக்கலாம், அல்லது 2 இருக்கலாம், அல்லது 3 இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னது அல்லது 10 கூட இருக்கலாம். ஸோ இதுதான் அர்த்தம் குறைந்தபட்சம் ஒரு முறை அப்படின்னு அர்த்தம். 1 வந்து கண்டிப்பா இருக்கணும். ஸோ அதுக்கு மேல என்னது 2 இருக்கலாம், 3 இருக்கலாம், 4 இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ நமக்கு இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா வந்து probability of x greater than or equal to 1. Okay, so நமக்கு இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து 1ல இருந்து 10 வரைக்கும் நம்ம வந்து என்னது கூட்டி எழுதணும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து என்னது ரொம்ப கஷ்டமானது. ஆனால் என்னது நமக்கு டோட்டல் ப்ராபபிலிட்டி வந்து என்னது 1ன்னு தெரியும். ஏன்னா இது வந்து என்னது ஒரு நிகழ்தகவு பரவல் சார்பு அப்படிங்கிற காரணத்தினால. ஸோ நம்ம கேங்கிறது என்னது 0, 1, 2, அதுல இருந்து n வரைக்கும். நம்ம 1ல இருந்து 10 வரைக்கும் தான் வந்து என்னது நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. அதனால 1 minus probability of x less than 1 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, so 1 minus probability of x less than 1 அப்படின்னு அர்த்தம். 1 minus probability of x is equal to 0 அப்படின்னு அர்த்தம். ஏன்னா லெஸ் தென் 1ங்கிறது என்னது நமக்கு 0 மட்டும்தான் பாசிபிலிட்டி. ஓகே, ஸோ அதனால x is equal to 0. So x is equal to 0வாக இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அது ஸோ இங்கே உள்ள 1 மைனஸ் எழுதிக்கலாம். So 1 minus x is equal to 0 அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே 10C0, 10C0. Okay, அதுக்கப்புறம் p power 0, p power 0 என்னது 1/4 0 அடுக்கு. அதுக்கப்புறம் q power n minus k, q அப்படிங்கிற என்னது 3/4 n minus k 10 minus 0. Okay, so நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்குது இங்க? Probability of x greater than or equal to 1 is equal to 10 1 minus எழுதிக்கலாம். ஸோ 1 மைனஸ் 10C0 அப்படிங்கிற என்னது 1, 1/4 0 அடுக்குங்கிற என்னது அதுவும் 1 தான். ஸோ அப்போ என்னது நமக்கு ஆன்சர் 3 power 10 divide by 4 power 10. So இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.